தங்கத்தை இந்தியா வாங்கி குவிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்திய மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் தான் அதிகமான தங்கம் வாங்குவாங்க அப்படின்னு பார்த்தா இந்தியாவும் வந்து அதிக தங்கத்தை வந்து கையிருப்பு வச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஒரு கடந்த பத்து ஆண்டுகள்ல மட்டுமே தங்க இருப்பு அதிகமா வச்சுட்டு இருக்கக்கூடிய பட்டியல்ல இந்தியா ஏழாவது இடத்துக்கு முன்னேறி இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சோ அந்த அளவுக்கு தங்க இருப்பை வந்து அதிகமா வச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சோ இதெல்லாம் என்ன அப்படின்றத பத்தியுமே பார்க்கலாம். எதனால ஆஹ் இந்தியா அதிக அளவு தங்கம் வாங்குறாங்க அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். உலகில இருக்கக்கூடிய மத்திய வங்கிகள் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தகவல் படி கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு பில்லியன் டாலர் அளவுக்கு தங்க இருப்புகள் எல்லாத்தையுமே கையிருப்பு வச்சிருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சோ அந்த அளவுக்கு தங்கத்தை வாங்கி இருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இதுல இந்தியாவுடைய பங்கு அப்படின்றதும் இன்னும் அதிகமாகவும் இருக்கு. டிஎஸ்பி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜூலைல ரெண்டாயிரத்தி அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலைல ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. சோ அந்த அறிக்கையில தான் இந்தியா அதிகமான தங்கத்தை வாங்கி குவிச்சு வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. உலக தங்க சந்தையில இந்தியாவுடைய ஒரு பங்கு அப்படின்றது பதினைந்து சதவீதமாகவும் இருக்கு. இதனுடைய மதிப்பு அப்படின்னு பார்க்கும்போது சுமார் இருபத்தி மூணு ட்ரில்லியன் டாலர் வரலும் இருக்கும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ அதாவது தற்போது உலக அந்நிய செலவாணி அப்படின்னு பார்க்கும்போது பன்னெண்டு புள்ளி அஞ்சு ட்ரில்லியன் டாலர் வரலுமே கையிருப்பு இருக்கிறதாகவும் அந்த அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. மேலும் நிறைய விஷயங்கள்ல அந்த அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. அதுல இதுவரையிலும் வெட்டி எடுக்கப்பட்ட தங்கத்துல அறுபத்தி அஞ்சு சதவீதம் வந்து நகைகளா இருக்கிறதாகவும், அதுவும் கடந்த சில மாதங்களாக இந்தியா அதிகமான தங்கங்களை வாங்கி குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு அப்படின்றதும் இங்க சொல்ல முடியுது. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்க்கும்போது பொருளாதார வந்து ரொம்ப மோசமாகிக்கிட்டு இருக்கு. உலக அளவுல பொருளாதார நிலை அப்படின்றது மந்தமாகிக்கிட்டு இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம உலக அளவுல ஒரு அன்சர்டினிட்டி நிலவரதுனாலையும் எப்போ எங்க போர் நடக்கும், இல்ல எப்படி பொருளாதார நிலை மாறும் அப்படின்னு தெரியாத ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்கிறதுனாலையும் உலக அளவுல எல்லா வங்கிகளும் எல்லா மத்திய வங்கிகளும் தங்கத்தை வந்து வாங்கி குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. சோ அந்த வகையில இந்தியாவும் அதிக அளவுல தங்கத்தை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. கடந்த ஐந்து ஆண்டுகள்ல மட்டும் இந்தியாவுடைய தங்க இருப்பு அப்படின்றது முப்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் வரலுமே இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபது நிதியாண்டுல அறுநூத்தி ஐம்பத்தி மூணு டன் தங்க இருப்பு இருந்தது. அதுவே இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னு பார்க்கும்போது எண்ணூத்தி எண்பது டன்னாகவும் உயர்ந்திருக்கு அப்படின்றதும் அந்த அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. தங்க இருப்பு அடிப்படையில உலக தங்க இருப்பு தர வரிசை பட்டியல கிட்டத்தட்ட இந்தியா ஏழாவது இடத்தையும் பிடிச்சிருக்கு. இதுவே ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தரவுகள் படி பார்க்கும்போது பத்தாவது இடத்துல இருந்தது. ஒரு கிட்டத்தட்ட பத்து வருடங்கள்ல ஒரு மூணு இடங்கள் வந்து இன்க்ரீஸ் ஆகி மேல போயிருக்கு. ஏழாவது இடத்தை வந்து இப்போ பிடிச்சிருக்கு அப்படின்றதும் வந்து அந்த அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. அந்நிய செலவாணி அப்படின்னு பார்க்கும்போது எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். ஸோ அந்த வகையில தங்கம் அப்படின்னு பார்க்கும்போது பதினோரு பர்சன்டேஜா வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பார்க்கும்போது ஆறு புள்ளி எட்டு ஆறு பர்சன்டேஜா இருந்தது. இப்போ பதினோரு பர்சன்டேஜா வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாலு ஆண்டுகள்ல மட்டும் பதினோரு பர்சன்டேஜ் வரலுமே இன்க்ரீஸ் ஆகியிருக்கு அப்படின்றதும் இங்க தெரிவிச்சிருக்காங்க. சோ இந்த மாதிரி அந்நிய செலவாணிகள்ல தங்கத்துடைய ஆதிக்கம் அப்படின்றதும் தங்கம் அதிகமாக இந்தியா வாங்கப்படுறது அப்படின்றதும் வந்து இந்த தரவுகள் அடிப்படையில நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. தங்கம் ஏன் அதிகமா வாங்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறமா அவரு ஈடுபடக்கூடிய நிறைய நடவடிக்கைகள்னால பொருளாதார நிலை அப்படின்றது டக்குன்னு எப்படினாலும் மாறுது. ஒரு திடீர்னு வீழ்ச்சி அடைகிறதும் திடீர்னு வந்து ஹை ஆகுறதும் இந்த மாதிரி பொருளாதார நிலை அப்படின்றது ஏற்ற இறக்கங்களோட இருக்கு. அது மட்டும் இல்லாம பங்கு சந்தைகள்ல இருந்து எல்லாமே வந்துட்டு ஒரு நிலையா இல்லாம எப்பனாலும் சடனா கீழே இறங்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கு. அது மட்டும் இல்லாம டாலருடைய மதிப்பு அப்படின்றதும் அமெரிக்காவுடைய பத்திரங்கள் மீதான ஒரு மதிப்பு அப்படிங்கிறதும் வந்து எப்போ எப்படி மாறும் அப்படின்னு தெரியாத அளவுக்கு ஒரு அன்சர்டினிட்டி நிலவரதுனால இந்தியாவும் மத்திய வங்கிகளும் வந்து அதிகமான தங்கத்தை வந்து கையிருப்பு வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா கோல்டு அப்படின்றது தான் எப்பவுமே வந்துட்டு ஒரு சேஃபஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்கும். அது எப்பவுமே த விலை வந்து ரொம்ப கீழே போகாது. இப்போ என்ன ஒரு வார் வந்தாலும் சரி, இல்ல ட்ரம்ப் ஏதாவது டேரிஃப் அனௌன்ஸ் பண்றாங்க, இல்ல வேற எந்த விஷயமா இருந்தாலும் சரி, தங்கம் அப்படின்றது வந்து இன்க்ரீஸ் ஆகுமே வந்து இன்னும் ரொம்ப வந்து டிக்ரீஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இல்லை, சடனா வந்து விழுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இந்த மாதிரி நிறைய காரணங்களுக்காக இந்தியா வந்து தங்கம் அப்படின்றத நிறைய வாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஸோ எல்லா காலகட்டத்திலையும் தங்கம் அப்படின்றது ஒரு சேஃபஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனா இருக்கும். பொருளாதார மந்த நிலை ஏற்படும் போதோ இல்ல பொருளாதாரம் வீழ்ச்சி ஏற்படும் போதோ இந்த தங்கத்தை வச்சு அவங்களால அடுத்த ஒரு கட்டத்தை மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சோ அதுக்காக தான் இந்தியாவும் சரி இல்ல ரிசர்வ் வங்கியும் சரி அதிகமான தங்கத்தை வந்து கையிருப்பு வச்சிருக்காங்க அப்படின்றதும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் E T Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால E T Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.